ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இட்லி தோசைக்கு ஏத்தமான ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இதில் அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா தட்டி சேர்த்திருக்கேன். பூண்டும் இஞ்சும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடலாம். பச்சை மிளகாவோட காரமும் ஃப்ளேவருக்காகவும் ரெண்டு பச்சை மிளகா நாலாக கீத்தல் போட்டு சேர்த்திருக்கேன். இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நம்மளோட சைட் டிஷ்ஷுக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதில் மூணு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கினது போல் வரணும். வெங்காயத்தை எண்ணெயோடவே நல்லா அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளியை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். தக்காளியை கொஞ்சமாக வதங்க விட்டுறணும், டிஸ்டர்ப் பண்ணாமல். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே தக்காளி வதங்கி வந்துடும். உப்பு போட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னாவே தக்காளி நல்லா வெந்து தோலெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கும். இதை கரண்டி வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி ஸ்மாஷ் ஆயிருக்கும். இதில் காரம் தேவையான அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். வெங்காயமும் தக்காளியும் இன்னும் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேன். இனி வெங்காயமும் தக்காளியும் நல்லா கொதிச்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கீத்தல் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை போடும்போது நம்மளோட கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். முதல்ல நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் அரைச்ச பொட்டுக்கடலையும் தேங்காவையும் ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையுமே தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி ஊற்றிடலாம். பொட்டுக்கடலை சேர்த்தும் போது சீக்கிரமாகவே நம்மளோட சைட் டிஷ் கெட்டி ஆகிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா ஒரு முறை கொதிக்க விட்டுடுவோம். நல்லா கொதிச்சு வந்தாவே தேவையான அளவுக்கு திக்னஸ்க்கு கொடுத்துரும். இப்போ பாருங்க, நல்ல கமகமன்னு வாசனையோட இட்லி தோசைக்கு ஏத்தமான கிரேவி ரெடி ஆயிருக்கு. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு முறை கலந்து விட்டாவே போதும். ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னொரு இட்லி சேர்த்தி வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இட்லி தோசைக்கு இப்படி கம கமன்னு வாசனையோட சைட் டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.